இளையான்குடி அருகே தெற்கு கீரனூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வரத கணபதி சுவாமி திருக்கோவிலில் பால்குட உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்தி கடன் செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள தெற்கு கீரனூர் கிராமத்தில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வரதகணபதி சுவாமி திருக்கோவிலில் உற்சவ விழாவை முன்னிட்டு பால்குட வைபவம் நடைபெற்றது. முன்னதாக கிராம ஐயனார் கோவில் இருந்து காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் பால் குடங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தி மங்கள வாத்தியங்களுடன் பால்குடத்தினை தலையில் சுமந்து கிராமத்தை சுற்றி வலம் வந்து கோவிலை அடைந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் சமர்ப்பித்த பாலால் வரதகணபதி பெருமானுக்கும் சன்னதியை சுற்றியும் உள்ள முப்பத்திரண்டு விநாயகர் பெருமானுக்கும் பாலால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிறைவாக சிறப்பு அலங்காரம் நடைபெற்று பஞ்சமுக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் கீரனூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வரத கணபதி பெருமானை வழிபாடு செய்தனர்.
அது பின்னாடி எவ்வளவு தூரம் தான் நடக்கிறது? எனக்கே சாமி வந்துட மாட்டேங்கடா. உனக்கு வருமா? நானா மட்டும் நான் கேமரா கொண்டு போறேன்.